காதி காட்டன்லேயே ரெயின்போ சாரீங்க. அதுவும் காதி காட்டனோட ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் மல் காட்டனுங்க. இந்த மல் காட்டன் பார்த்தீங்கன்னா தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது கட்டுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குங்க. இது உடம்புல இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. நாள் முழு கட்டியிருக்கலாம். சம்மருக்கு ரொம்ப அருமையானதுங்க. காட்டனை விட இந்த மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான மெட்டீரியலுங்க. இது ஆன்லைன்லேயா இருக்கட்டும், இல்லை வேறு நீங்கள் வேறு யூடியூப் சேனல்லையா பார்க்கட்டும், இல்லை கடைகளில் பாருங்கள், இதனோட ரேட்டு 800 900 அப்படி தான் இருக்குங்க. ஆனால் நம்ம இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கனால இதை ரொம்ப சீப்பான ரேட், அதாவது குறைவான ரேட்டில் கொடுக்குறாங்க. இதனோட ரேட்டு 650 ரூபா மட்டும்தாங்க. 650 ப்ளஸ் கொரியர் சார்ஜுங்க. இது எல்லாமே ரெயின்போ சாரீ தாங்க. இந்த இதில் ஏதாவது உங்களுக்கு கலர் பிடிச்சிருக்கு, இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு அனுப்புங்க. உங்களுக்கு நாங்கள் அதை கொரியரோட அனுப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். சூப்பரான மெட்டீரியலுங்க. காதிலேயே மல் காட்டனுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து காதி காட்டன் தாங்க போட போகிறேன். மற்ற கடையில் கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் வாங்கலாங்க. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. அதனால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான சாஃப்ட் மெட்டீரியலுங்க, மல் காட்டனுங்க. எல்லா சாரீஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாஷ் பண்ணி அப்படியே நம்ம துணியை காய வச்சுட்டு நம்ம மடித்து வச்சுக்கலாங்க. அயன் பண்ணணும் அப்படிங்கிறதே இல்லை. Okay friends, thank you.